வணக்கம் நேர்களே, எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலன்கள். வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதம் எல்லாருக்குமே ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுக்கணும். நிறைய ஒரு தெய்வீக சக்தியை கொண்டு எல்லாருமே அவரவர்களுடைய வாழ்க்கையில ஒரு வளமான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை பெறணும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்தித்து இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு மாத கிரகங்கள் இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அடுத்து ஆஹ் செகண்ட் பிப்டீன் டேஸ்க்கு, அதாவது ஜனவரி பிப்டீன்த்துக்கு மேல பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்திற்கான அந்த கர்மஸ்தானத்திற்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்க போகுது. இதுதான் இந்த மாதத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நான்கு கிரகங்கள். வருட கிரகங்கள் ஆஸ் யூஷுவல் அந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து கேது பகவான் சிம்ம ராசியில, ராகு பகவான் பதினோராம் இடமான காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான அந்த கும்ப ராசியில இருக்கிறார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல மீன ராசியில இயல்பு நிலையில இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களின் தன்மைகள். இந்த மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல நீங்க என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு கணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது. எல்லாருமே பாத்தீங்கன்னா வரு மாத கிரகங்கள் பாக்யஸ்தானத்திலிருந்து அடுத்து அந்த கர்மஸ்தானத்திற்கு வர்றதுனால எல்லா ராசி என்பர்களும் அதிகப்படியான ஒரு தொழிலை நோக்கி, தொழில் வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தொழில் வாய்ப்புகள்னால நிறைய லாபங்கள், ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, ஒரு அதிகப்படியான ஒரு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஜனவரி மாதம் தொடங்க போகுது எல்லா ராசி என்பவர்களுக்கும். ஒரு கெடுமை க கடுமையான பலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாதான் அது கடுமையான பலன்களை கொடுக்கும். இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது ஜனவரி மாதத்துல அந்த ஆறுலையும் எட்டுலையும் எந்த கிரகங்களும் கிடையாது. அதனால எல்லா ராசி என்பவர்களுக்குமே ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளையும் கொடுக்க போது. அதை பத்தி தான் இப்போ டீட்டெயில்டா நம்ம இந்த ஜனவரி மாத பலன்கள்ல பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையாக சப்ஸ்கிரைப் பண்ண முதன்முறையாக பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. kanni rasi அன்பர்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இந்த kanni rasi அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மாதமாகும். இதுவரைக்கும் செய்த தவறுகளிலிருந்து நீங்க உங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. நிறைய kanni rasi அன்பர்கள் நிறைய திறமைகள் இருக்கு, நாலேஜ் இருக்கு, நல்ல ஒரு வேலை இருக்கு, தகுதி இருக்கு, எல்லாம் இருந்தும் அதை பயனில்லாத ஒரு நபர்களாக தான் இருக்கிறாங்க. எல்லாமே இருந்தும் எங்களுக்கு சில தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படுது, எங்களால ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில இருந்து அதற்குண்டான முழுமையான மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். பத்தாம் இடத்துல குரு பகவான் எப்போதும் போல இருக்கிறதுனால இந்த இந்த இடத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துல இருந்து தொழில் ரீதியான சில வாய்ப்புகள்லாம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்ல நீங்க நிறைய கவனம் செலுத்தணும். அது செஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வருமான வளர்ச்சி இரண்டு மடங்காக உயர்வதற்குண்டான ஒரு நேரமாகவும் ஒரு தொடக்கமாக தான் இந்த ஜனவரி மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துல நான்காம் இடத்துல இருந்த இந்த நான்கு கிரகங்கள் நான்கு கிரகங்களின் சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சேரப்போகுது. அதுல செவ்வாய் உச்சம் பெற போறார். இதனால உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்னால உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் நடக்க நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியான வாய்ப்புகள், வேலை ரீதியான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஆஹ் சில வேலை ரீதியான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதத்துல புதிய ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். ஐந்தாம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு வளர்ச்சிக்காக உங்களுடைய வேலையை மாற்றக்கூடிய ஒரு தருணமாகவும் அதனால நிறைய ஒரு வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அடுத்து குடும்பம் ரீதியான சில மாற்றங்கள், குடும்பம் ரீதியான நல்ல சுப நிகழ்ச்சிகள், சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஒரு தருணம், இது எல்லாமே இந்த மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு ஆத்மார்த்தமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்புல ஏதாவது ஒரு தடைகள் இருக்கு, உங்களுக்கு ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்றுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதத்துல இருந்து அது எல்லாமே ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு. அது இந்த மாதத்துல இருந்து குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த கன்னி ராசி ஆண்கள் வருவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். பெண்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்தோட நிறைவடைவதற்குண்டான ஒரு தருணம். நிறைய பெண்களுக்கு, கன்னிராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த அந்த வலு வலிமை குறைவு அப்படின்றது இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த மாதத்துல இருந்து ஒரு சீராகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். ஏழாம் இடத்துல இந்த சனி பகவான் இயல்பு நிலையில இருக்கிறதுனால திருமண அமைப்புகள்ல தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்த இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதத்துல இருந்து அந்த தடைகளை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்து திருமணம் கைகூடக்கூடிய ஒரு வரன்களாக அமையறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். கடந்த காலத்துல வரன்கள் அமைஞ்சாலும் அதுல பெரிய அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. இந்த மாதத்துல வரக்கூடிய வரன்கள்னால கொஞ்சம் ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு தருணம். உடனே உடனே நீங்க வர வரன் பார்த்து அதை பிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடியவர்கள் புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு தருணம். கன்னிராசி என்பர்கள் அதை ஒரு தொழில் வாய்ப்புகளாக நீங்க பயன்படுத்தலாம். இல்ல நீங்களே உங்களுடைய தெரிந்த நண்பர்கள் கிட்டேயோ அடுத்து உறவினர்கள் கிட்டேயோ ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில்ல நீங்க ஒரு பார்ட்னர்ஸா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். இந்த மாதிரியாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த ஒரு துறைகள்ல வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது ஐடி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதத்துல நிறைய ஒரு ஆஹ் வேலை ரீதியான சில நெருக்கடிகள்லாம் தீர்வதற்குண்டான ஒரு தருணம். கடந்த மாதத்துல கடந்த இரண்டு மாதங்கள்ல வேலையை விடக்கூட விட விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதத்துல அதற்குண்டான சில முயற்சிகளை செய்து வேலை மாற்றங்களையும் செய்து நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை சந்திக்கிறதுக்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் கன்னிராசி என்பர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட சில அமைப்புகள்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணம். இதுவரைக்கும் காதலே என்னன்னே தெரியாத நண்பர்கள் கூட இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதத்துல அதற்குண்டான சில அமைப்புகள், சில ப்ரப்போசல்ஸ் இதெல்லாம் வருவதற்குண்டான ஒரு நேரம். ஏற்கனவே காதல்ல இருக்கிறோம், எங்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த மாதத்துல நீங்க அதற்குண்டான சில முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு காதல் திருமணங்களாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த கன்னிராசி என்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை இந்த மாதத்துல பெற போறீங்க. அரசாங்கத்துல இருக்கக்கூடிய சில சலுகைகளையும் பெறக்கூடிய ஒரு தருணம். அரசாங்கம் மூலமாக புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. கன்னிராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதுக்கு எதுக்கெடுத்தாலும் நீங்க கொஞ்சம் கோவப்படுறதோ இல்ல தேவையில்லாத ஒரு ஈகோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா இது சில பிரிவுகளை கொடுக்கறதுக்குண்டான ஒரு தருணம். அதனால பெண்கள் அவர்களினுடைய கணவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது தேவையில்லாம கோவப்படுறது, தேவையில்லாம பேசுறது, இது எல்லாமே தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.